உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தன்பாலின சேர்க்கையாளர்களுக்கு ஆதரவான காவல்துறையின் பிரச்சாரம் சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் என்று இந்து முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வரா சுப்பிரமணியம் எச்சரித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், சென்னை பெருநகர காவல்துறையின் சமூக வலைதள பக்கத்தில் தன்பாலின சேர்க்கையாளர்களுக்கு ஆதரவாக செய்தி வந்துள்ளது. கற்பு நெறி, குடும்ப வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள் என உலகத்திற்கே உதாரணமாக திகழும் தமிழகத்தில் இந்த செய்தி பல பேரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. வேலியே பயிரை மேய்ந்த கதையாக சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து மக்களை நிம்மதியாக வாழ வழிவகை செய்ய வேண்டிய காவல்துறை L G B Q T மக்களின் உரிமைக்காக போராடுகிறேன் என்ற பெயரில் செயல்படுவது நமது பாரம்பரிய சமூகத்திற்கு ஒவ்வாத செயலாகும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கும் வேளையில் தன்பாலின சேர்க்கையாளர்களுக்கு ஆதரவான காவல்துறையின் பிரச்சாரம் மேலும் சட்டம் ஒழுங்கை பாதிக்கும். தமிழின பண்பாட்டை சீரழிக்கும் இந்த தன்பாலின சேர்க்கையாளர்கள் ஆதரவு பிரச்சாரத்தை காவல்துறையும் தமிழக அரசும் உடனே நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.